சென்று பாறை காலை உயரமான காலை ஒன்றை நேரம் ஏழு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட் ஏழு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட்.
சரவணா, இன்னும் நாலு நாள் கண்டினியூவா தெருவுக்கு
எண்பத்தி ரெண்டு பாயிண்ட் ஆறு செகண்ட் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட். ரைட்டு ரைட்டு அபரப்படி சென்று சென்று அட்டகாசம் லெஃப்ட் லெஃப்ட் ஆறு செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட் ஆறு செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட். அண்ணா மீண்டும் மீண்டும் காலை உரிமையாளர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். லெஃப்ட் ஆறு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட் ஆறு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
வருகின்ற காலை ஒன்னூத்தி
சொல்லுங்க.
திரும்ப அந்த மாடு உள்ள வந்துன்னா எதுவும் டோக்கன் கேன்சல் ஆயிடும்.
ஏழு செகண்ட் பூஜ்ஜியம் ரெண்டு பாயிண்ட் ஏழு செகண்ட்
பூஜ்ஜியம் ரெண்டு பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவர். கண்ணு அட்டகாசமா போச்சு, நல்லா போச்சு. கீரிய
எட்டு அமராவதியா அட்டகாசம் ஆறு செகண்ட் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட் ஆறு செகண்ட் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
அண்ணாச்சி, உன்னுடைய டோக்கன் நம்பர் என்னாச்சு?
அற்புதமான கொலை. ஏழு செகண்ட் ஐம்பத்தி எட்டு பாயிண்ட் ஏழு செகண்ட் ஐம்பத்தி எட்டு பாயிண்ட்.
நான் ஸ்டாப் ராணி.
ஆறு செகண்ட் எண்பது பாயிண்ட் ஆறு செகண்ட் எண்பது பாயிண்ட்.
நான் மாட்டுகிற லைன்ல என்னங்க?
சென்று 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 ஆறு செகண்ட் எண்பத்தி நாலு பாயிண்ட் ஆறு செகண்ட் எண்பத்தி நாலு பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
அண்ணாச்சி, உன்னுடைய டோக்கன் நம்பரை கொண்டு வா, நாங்க ரெடி.
லெஃப்ட் ரைட்டு மாறி மாறி ஒரே நேரம் எட்டு செகண்ட் முப்பத்தஞ்சு பாயிண்ட் முப்பத்தஞ்சு பாயிண்ட். சரவணா ஐயா உட்காந்துக்கிறாரு. அழகான காலை, அற்புதமான காலை. ஒரு நேரம் ஏழு செகண்ட் நாற்பத்தி ஆறு பாயிண்ட் ஏழு செகண்ட் நாற்பத்தி ஏழு பாயிண்ட்.
வருகின்ற காலை நானூத்தி பத்தாம் நம்பர் காலை திருப்பத்தூர்.
சென்று சென்று ஏழு செகண்ட் எண்பத்தி நாலு பாயிண்ட் ஏழு செகண்ட் எண்பத்தி நாலு பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
நான் மாட்டு வரவங்களா கொஞ்சம் ஒத்தனை பண்ணுங்க. ஒரு சீக்கிரம் மாடு விடுங்க ப்ளீஸ்.
ரைட்டு ரைட்டு ஆறு செகண்ட் எண்பத்தி மூணு பாயிண்ட் ஆறு செகண்ட் எண்பத்தி மூணு பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. Karasamangalam Karuna.
Left right left right left right.